அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளுடைய அன்பை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதற்காக நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவுக்கு வந்து Gift கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணுவோம். அப்படி Gift கொடுக்கும்போது என்ன Gift கொடுப்பது, அது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, நம்ம கொடுக்கக்கூடிய Gift ஏற்கனவே அவங்கள்ட்ட இருக்குதா, இப்படி Gift கொடுக்கும்போது ஒரு பெரிய கன்ஃபியூஷனே இருக்கும். அப்படின்னா இது உங்களுக்கான வீடியோ தான். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இப்படி கூட Gift கொடுக்கலாமா அப்படின்னு நீங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்தாற் போல் Gift பெறக்கூடியவர்களுக்கு மெமரிபிளாகவும் அதே சமயம் வேல்யூவபிளான அதன் வேல்யூ வளரக்கூடியதாக அப்படி ஒரு கிஃப்டை கொடுக்க போகிறோம். அப்படி அது என்ன Gift, அது எப்படி கொடுக்கலாம்னு பார்ப்போம். ஸ்டாக்கை தான் கிஃப்டாக கொடுக்க போகிறோம். உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்தாற் போல் எவ்வளோக்கு வேணாலும் எத்தனை குவான்டிட்டினாலும் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவில் இல்லாமல் இருந்தாலும் கூட அந்த ஸ்டாக்ஸை நீங்கள் வாங்கி பிறகு உங்களுடைய பிரியமானவர்களுக்கு அந்த ஸ்டாக்ஸை வந்து கிஃப்டாக கொடுக்கலாம். அது எப்படி கொடுக்கலான்னு பார்ப்போம். நீங்கள் எந்த ஸ்டாக் புரோக்கரில் அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் அந்த ஸ்டாக் புரோக்கர் மூலமாக உங்களுக்கு பிடித்தமான நபர்களுக்கு வந்து ஸ்டாக்ஸை Gift கொடுக்கலாம். உதாரணத்துக்கு ஜீரோதா கைட் ஆப் மூலமாக எப்படி StocksGift கொடுக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். ஜீரோதாவுடைய கைட் ஆப்பை ஓப்பன் பண்ணிங்க. கைட் ஆப்பில் ப்ரோஃபைல் பேஜுக்கு போனீங்கன்னா Gift stocks அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணினீங்கன்னா அதுக்கப்புறம் கன்சோலில் சென்ட் ஏ கிஃப்ட் அப்படின்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் யாருக்கு ஸ்டாக்ஸை வந்து கிஃப்டாக கொடுக்கணுமோ அதில் அவங்களுடைய பேர், registered phone number, email ID, gift message details ஃபுல்லாக என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுங்கள். கண்டினியூ பண்ணினதுக்கப்புறம் உங்கள் போர்ட்ஃபோலியோவில் உள்ள Gift கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு எத்தனை குவான்டிட்டி கொடுக்குறீங்க அப்படிங்கிறத குவான்டிட்டி பாக்ஸில் வந்து அந்த குவான்டிட்டி என்ட்ரு பண்ணி கன்ஃபார்ம் அண்ட் சென்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னாக்க நீங்கள் யாருக்கு Gift கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த Gift send ஆயிரும். Gift பெறக்கூடியவங்க அவங்களுடைய ரிஜிஸ்டர் இமெயில் ஐடி மூலமாக Gift ஸ்டாக்ஸை வந்து ரிசீவ் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே அவங்கள்ட்ட ஜீரோதா அக்கௌண்ட் இல்லாமல் இருந்துச்சுனாக்க நியூ அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி அந்த ஸ்டாக்ஸை வந்து ரிசீவ் பண்ணிக்குவாங்க. ஜீரோதாவில் வந்து Gift ஸ்டாக்கை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு என்ன சர்வீஸ் சார்ஜஸ் சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஸ்டாக்ஸ் கிஃப்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து ஜீரோதாவில் எந்த விதமான சர்வீஸ் சார்ஜஸும் கிடையாது. டிபி சார்ஜஸை மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு ஸ்டாக்கை வந்து எத்தனை குவான்டிட்டி வேண்டாலும் ஒன் டைம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு டிபி சார்ஜஸாக 25 ருபீஸ் 50 பைசாவும் ப்ளஸ் 18% ஜிஎஸ்டியும் சார்ஜ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் வேறு எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. உங்களுக்கு பிடித்தமான நபர்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் யாருக்கு வேண்டாலும் நீங்கள் ஸ்டாக்ஸை வந்து gift பண்ணலாம். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனியில் வந்து அவங்க ஒன் ஆஃப் the ஓனராக ஆகுறாங்க அந்த கம்பெனிக்கு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஸ்டாக்ஸ்லேருந்து வரக்கூடிய dividends, year on year capital appreciation, இதனால நீங்கள் கொடுத்த ஸ்டாக் வந்து year on year valuation increase ஆகிட்டே வருது. அதனால் நீங்கள் கொடுத்த கிஃப்டை வந்து அவங்க ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸ்டாக்ஸை எப்படி gift கொடுக்குறதுன்னு பார்த்தோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.